நம்முடைய புதுச்சேரி மாநிலம் சுற்றுலா பயணிகள் இப்பொழுது அதிகமாக ஈர்க்கின்ற ஒரு மாநிலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து வருவதை நாம் பார்க்கின்றோம். அதன் மூலமாக நம்முடைய வருவாய் உயர்ந்து வருவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் எப்பொழுதும் நீங்கள் காவல்துறை சார்ந்தவர்கள், காவலர்கள் சுற்றுலா பயணிகளை வரவேற்கின்றவர்களாக இருக்க வேண்டும், விரட்டுகின்றவர்களாக இருக்கக்கூடாது. இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை இங்கே கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற சுற்றுலா பயணிகளை வரவேற்பதாக நீங்கள் இருக்க வேண்டும். சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியோடு புதுச்சேரிக்கு வந்து செல்கின்றார்கள் என்ற நிலை எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய பணி, உங்களுடைய பாதுகாப்பு பணி மிகவும் தேவையான ஒன்றாகும். அந்த பணி சிறப்பாக இருக்க வேண்டும் என்பது நம்முடைய எண்ணமாகும். காவலர்கள் சுறுசுறுப்பாக பணியாற்றும் பொழுது, சிறப்பாக பணியாற்றும் பொழுது மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மக்களுடைய மகிழ்ச்சி என்பது நமக்கு மிக முக்கியமான ஒன்று. அந்த மகிழ்ச்சியை உங்களுடைய பணியின் மூலமாக நீங்கள் எப்பொழுதும் கொடுத்து கொண்டிருக்க வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ இருக்கின்ற ஒரு புதிய தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சிக்கு ஏற்ப குற்றங்கள் பெருகும் பொழுது அந்த குற்றங்களை கண்டுபிடிப்பது என்பது உங்களுக்கு மிக எளிதாக இருக்கும். அதனால் உங்களுடைய பணி மேலும் மேலும் உங்கள் இப்பொழுது சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்பு அதிகமாகும். அதனால் நீங்களுடைய பணியை நீங்கள் மகிழ்ச்சியாக செய்ய வேண்டும், சிறப்பாக செய்ய வேண்டும், நன்றாக செய்ய வேண்டும். அது நம்முடைய மக்களுக்கு மிகுந்த பாதுகாப்பினை கொடுத்து மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்று கூடிய எண்ணம். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த திடலில் என்ன இருக்குது, என்ன நடக்குது, காவலுக்கு பயிற்சி கொடுக்கப்படவில்லையே என்ற ஒரு கவலை இருந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த கவலை இப்பொழுது மாற்றப்பட்டு மகிழ்ச்சியாக இங்கே பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு வருகின்றது. எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், ஆனால் உங்களுக்கு சிரமமா இருக்கும். பயிற்சி எடுக்கும் பொழுது எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், ஆனால் உங்களுக்கு சிரமமா இருக்கும். அந்த சிரமம் என்பது அந்த பயிற்சி மூலமாக உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த சிரமம் என்பது உங்களுடைய மனதினை தைரியமாக வைத்துக் கொள்வதற்கு உதவும், மன கட்டுப்பாட்டினை கொண்டு வரும், உடல் நல்ல ஆரோக்கியத்தினை கொடுக்கும், உடலை திடகாத்திரமாக வைத்துக் கொள்வதற்கு உதவும். ஏன்னா பணியாற்றுகின்ற உங்களுடைய அந்த 60 வயது, 62 வயது அது வரையிலும் அந்த உடல் தளராமல் இருக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் மக்களுக்கு பணியாற்றுகின்ற நிலையில் அவை சரியாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம் அனைவருடைய எண்ணம். அதுக்காக தான் அந்த கடுமையான ஒரு பயிற்சி. ஏறக்குறைய இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு காவல்துறையில் மட்டும் சுமார் 700 பணியிடங்கள் காவலர்கள் மற்றும் ஊர்காவல் படையை சார்ந்தவர்கள் நிரப்பப்பட்டு இருக்கின்றார்கள் என்று கூறிக்கொள்வதற்கு மிகுந்த பெருமை அடைகின்றேன்.
ஏன்னா மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஏற்ப, வளர்ச்சிக்கு ஏற்ப, நம்முடைய புதுவையினுடைய வளர்ச்சிக்கு ஏற்ப துறையினுடைய பணியிடங்கள் எல்லாம் நிரப்பப்பட வேண்டும் என்பது அரசுடைய எண்ணமாகும். அதனுடைய அடிப்படையில் அதிகமான பணியிடங்கள் நிரப்பப்பட்டது நம்முடைய காவல்துறை என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. மற்ற துறையில் நம்முடைய அரசானது பணியிடங்களை எல்லாம் நிரப்பிக் கொண்டு வருகின்றது. நம்முடைய புதுச்சேரியில் அனைத்து துறையிலும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பது நம்முடைய எண்ணமாகும். அதன் மூலமாக ஒரு சிறந்த வளர்ச்சியை காண வேண்டும் என்பது அரசனுடைய எண்ணமாகும். அதனுடைய அடிப்படையில் பணியிடங்கள் நிரப்பதில் நம்முடைய அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது.